உப்பு தான் இல்லை, அதை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் குறைச்சிக்கின்னு சொல்லுவாங்க.
ம். சரி, சரி.
வெள்ளையாக இருக்குன்னா உப்பு, ஜீனி,
ஆ. ம்.
அதில் வெள்ளையாக இருக்கலாம் என்ன மாதிரி மைதா, ரவை, பால், அரிசி, வெள்ளை வெள்ளை சோறு எல்லாமே.
பாலு. ம். தயிர். ஆ, ஆ.
அதாவது நம்ம நினைக்கிறோம் கொழுப்பு தான் பிரச்சனை கொடுக்கும்னு நினைக்கிறோம்.
ம், ம்.
ஆனால் நம்ம சவுத் இண்டியன்ஸை பொறுத்த அளவில் கார்போஹைட்ரேட் தான் ரொம்ப டேஞ்சரஸ்.
ம், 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 ம்.
மாவு சத்தில் உள்ள குளுக்கோஸ், குளுக்கோ டாக்ஸிசிட்டி தான் டேஞ்சரஸ்.
ஆ, ஆ.
எல்லா செல்களுக்கும் டேமேஜ் கொடுக்குறது குளுக்கோஸ் தான்.
ம், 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 ம்.
குளுக்கோஸு அடுத்தால உப்பு. உப்பு ஏன்னா ஒரு 40 30 வயசு 40 வயசுக்கு மேலே ஹைப்பர் டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓ! சரி, சரி.
உப்பு அதிகமாக சேர்த்தோன்னா பிபி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் அதை கொஞ்சம் குறைக்க சொல்கிறாங்க.
ம், ம்.
வெள்ளையாக உள்ளது எல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கணும், சுகரை கொஞ்சம் குறைச்சிக்கணும், உப்பையும் மீடியமாக.
ம், ம்.
அதுவும் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி உள்ளவங்க, அவங்கவுங்க குடும்பத்தில் ஹைப்பர் டென்ஷன், என் அப்பாவுக்கு இல்லை அண்ணனுக்கு பிபி அதிகமாகி ஏதாவது காம்ப்ளிகேஷனாக இருக்கும், ஸ்ட்ரோக் வந்திருக்கும் அல்லது ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்திருக்கும், அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி உள்ளவங்க கொஞ்சம் ஏழியராகவே உப்பெல்லாம் கொஞ்சம் மீடியமாக குறைச்சிக்கிறது நல்லது.
ம், ம். ம், ம், ம். ம், ம். ம். நல்லது. ஆ.
ஜென்ரலாக அது வந்து சிலர் உப்பு, ஊறுகாய், அப்பளம் அந்த மாதிரி உப்பு அதிகமாக சேர்ந்த உணவுகளை நிறைய எடுப்பாங்க.
பதப்படுத்தின பொருட்கள் நெறைய.
அந்த மாதிரி உப்பு அதிகமாக சேர்ந்த பொருட்களை எடுத்திங்கன்னா ஹைப்பர் டென்ஷன், ஏன்னா அது சால்ட் ரிலேட்டட்.
ம். ம்.
அது அந்த வேஸ்குலர் டிசீஸ் பிபி வர்றது காரணம் Salt related.
ம், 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 ம். ம்.
அந்த சால்ட்டை குறைச்சிங்கன்னா பிபி குறையும்.
ம், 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 ம்.
அதனால் உப்பை குறைக்க சொல்கிறாங்க.